இந்த மாதிரி பொண்ணு கிடைக்கிறதெல்லாம் பெரிய வரம். தயவு செஞ்சு சொல்றேன், விட்றாத மச்சான். டேய் எங்கடா போற? நானும் வரேன்டா.
உன்னை கூட்டனா மொத்தம் கூட்டனா இங்கே இரு.
ஐயோ என்ன பண்ண போதுன்னு தெரியலையே.
இப்போ நான் எதை பற்றி யோசிக்கிறது? பிரீத்தி அப்பனை அடிச்சது தப்பா கரெக்டானா? இல்லை நான் காணனி அம்மா அழுதுட்டு இருக்கே அதை பற்றியா? இல்லை நான் முழுசாக நம்பின ஒரு பொண்ணு என்னை புரிஞ்சுக்காம போயிட்டாளே அதை பற்றியா? இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் பிரீத்தி. கடவுள் கொடுத்த ஒரு வரம், மட்டமான ஒரு வரம், அவ்வளோதான். என்னை புரிஞ்சிக்காத எவனும் எவளும் எனக்கு வேணாம். சில பொண்ணுங்களை பார்த்தா லவ் வரும், சில பொண்ணுங்கிட்ட பேசினா லவ் வரும். ஆனால் எனக்கு